Welcome to Kaniyan T N P S C Academy. நம்ம யூனிட் நைன்கான சீரீஸ் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம், சரிங்களா? அது அந்த வகையில் நம்ம மானுட புவியியல் பார்த்துட்டோம். இந்திய பொருளாதாரத்துடனான ஒப்பீடு, தமிழக பொருளாதாரம் இந்திய பொருளாதாரத்து இந்திய பொருளாதாரத்துடனான ஒப்பீடு அதையும் நம்ம பார்த்துட்டோம். அது போக புவியியல் கூறுகள் எல்லாமே நம்ம இந்த சீரீஸ்ல பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான டாபிக் என்ன அப்படின்னா இடஒதுக்கீடு, சரிங்களா? தமிழகத்தில் கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடு மற்றும் தமிழக கட்சிகளின் தமிழக அரசியல் கட்சிகளின் திட்டங்கள், சரிங்களா? இது ரொம்ப இது ரெண்டுமே வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு டாபிக், ஓகேங்களா? அதனால இந்த டாபிக் வந்து ரொம்ப கவனமா பார்த்துக்கோங்க. உள்ள இருக்க தேதிகள், வருடங்கள் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதையும் நம்ம ஷார்ட்கட்ஸா பார்த்துடலாம், சரிங்களா? அது போக நம்ம கணியன் டிஎன்பிஎஸ்சி அகாடமியில ஆஃப்லைன் ஆன்லைன் கிளாஸஸ் வந்துட்டு போயிட்டு இருக்குங்க. அது போக புக்ஸ், ஏகப்பட்ட புக்ஸ் வந்துட்டு அதாவது நம்மளுக்கு தேவையான கொஸ்டின் பேங்க் ஆகட்டும், இல்லை அனைத்து, அதாவது தமிழோட அனைத்து புத்தகங்களையும் தொகுத்து ஒரே புத்தகங்களாக நிறைய புத்தகங்கள் இருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி நேரத்தில் கண்டிப்பாக யூஸ் ஆகும். ரிவிஷன் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். தேவைப்பட்டால் நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ புக்ஸை பொறுத்தவரை double nine double four double four zero double three one அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். அது போக ஆன்லைன் ஆஃப்லைன் கிளாஸஸ்க்கு ஆன்லைன் கிளாஸஸ்க்கு seven eight four five four five four seven அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், சரிங்களா? சரி, ஓகேங்க. இப்போ நம்ம டாபிக் உள்ள போயிடலாம். இப்போ ஃபர்ஸ்ட் இடஒதுக்கீடு அப்படின்றது எதுக்காக தேவைப்பட்டுச்சு? ஸோ அப்போ வந்துட்டு நம்மளுக்கு தெரியும், அதாவது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே நிறைய மாற்றங்கள் வந்து தேவைப்பட்டுச்சு. மத மதராஸ் மாகாணத்துக்குள்ள பிராமணர் பிராமணர் அல்லாதோர் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு வேற்றுமை காணப்பட்டுச்சு. அதுல பிராமணர் வந்துட்டு பிராமணர்கள் வந்துட்டு மூன்று சதவீதத்துக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருந்திருக்காங்க நாலரை கோடி மக்கள்ல. ஆனா நாலாயிரத்தி எழுபத்தி நாலு பேர் படிச்சவங்களா இருந்திருக்காங்க. அதுவே நம்ம பிராமணர் அல்லாதோர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்துட்டு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல இருந்திருக்காங்க. ஆனா அவங்க வந்து படிச்ச படித்தவர்களோட எண்ணிக்கை வந்து பத்து முப்பத்தஞ்சு தான் இருந்திருக்கு. அதாவது ஆயிரத்தி முப்பத்தஞ்சு பேர் தான் படித்தவர்களோட எண்ணிக்கை சென்னை பல்கலைக்கழகத்துல இருந்திருக்கு. இந்த ஏற்றத்தாழ்வை போக்கணும் அப்படின்றதுக்காக இடஒதுக்கீடு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு தேவையா நம்மளுக்கு இருந்துச்சு, சரிங்களா? ஸோ அப்போ வந்து நீதி கட்சி இதுக்கான ஒரு பிள்ளையார் சுழி போட்டாங்க போட்டிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த இடஒதுக்கீடு எப்படி வந்துச்சு, எப்படி அறிமுகமாச்சு, கடைசியில அந்த இடஒதுக்கீடு வந்து எப்படி இப்ப இருக்க ஃபைனலா அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு எப்படி நம்மளுக்கு கன்ஃபர்மேஷன் ஆச்சு அப்படின்றது தான் நம்ம இந்த கிளாஸ்ல பார்க்க போறோம். ஸோ பாருங்களேன், ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, அதாவது வகுப்பு வாரி இடஒதுக்கீடு அளித்து நீதி கட்சி சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தீர்மானம் நிறைவேற்றியது. சரிங்களா? சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து இடஒதுக்கீடு கொடுத்திருக்காங்க நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? ரெண்டு இடஒதுக்கீடு அரசாணை வெளியிட்டிருப்பாங்க, அது பார்ப்போம். அதாவது இந்த இடஒதுக்கீடு வந்து எப்படி வகுப்பு வாரி இடஒதுக்கீடு எப்படி அழைக்கப்பட்டுச்சு அப்படின்னா வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ அரசாணை என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ அரசாணை வந்து கொண்டு வந்திருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சரிங்களா? அப்போ இது நம்ம ஈஸியா ஷார்ட்கட்டா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒரு ஐடியா ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இருந்தாலும் இன்னொரு தடவை சொல்லிடுவேன். அதாவது ரெண்டு வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டா. இப்போ வந்து அடுத்தடுத்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு நேரம் ஆகஸ்ட் பிப்டீன் எழுதிக்கங்க, ஆகஸ்ட் பிப்டீன். சரிங்களா? நம்ம சுதந்திரமான மாதத்தை வந்து இந்த இடத்துல எழுதிக்கலாம். இப்போ ஆகஸ்டுக்கு அடுத்த நம்பர் என்ன அப்படின்னா செப்டம்பர். சரிங்களா? செப்டம்பர் ஆகஸ்டுக்கு அடுத்த நம்பர். ஸோ பதினஞ்சுக்கு அடுத்த நம்பர் என்ன அப்படின்னா பதினாறு. சரிங்களா? இப்போ இந்த இருபத்தொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கான தீர்மானம் எந்த நாள் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு செப்டம்பர் பதினாறு. சரிங்களா? அடுத்த வகுப்பு வாரி அரசாணை எப்ப அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினஞ்சு. இந்த ரெண்டு வகுப்பு வாரி அரசாணைகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அடுத்து பாருங்களேன், இந்த வகுப்பு வாரி அரசாணை எதற்காக கொண்டு வரப்பட்டது? இதுதான் நம்ம பேசிக் கான்செப்ட். அதுபடி பாத்தீங்க அப்படின்னா எல்லா அரசு பணிகளிலும் பிராமணர் அல்லாதவர்களை அவர்களின் குறைந்தபட்ச கல்வி தகுதி இருந்தாலே போதும் என்று கருதி வேலை வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்ப நம்மளுக்கே தெரியும், அதாவது முதல் தலைமுறை பட்டதாரி ஒரு ஒரு இடத்துக்கு வர்றதுக்கும் ஏற்கனவே படிச்சவங்க வீட்டுல இருந்து வர்றதுக்கும் ஒரு ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும் கண்டிப்பா. ஏன்னா ஏற்கனவே படிச்சவங்க வீட்டுல இருந்து வந்திருந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு வ வழிவகை சொல்றதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா இந்த முதல் தலைமுறை பட்டதாரி அவரே எல்லாத்தையும் கத்துக்கிட்டு வர்றாரு. சரிங்களா? அப்போ வந்து இப்ப இதே இது பாருங்களேன், இதே இது ஒரு ரெண்டையும் பேலன்ஸ் பண்றதுக்காக இந்த இடஒதுக்கீடு கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா பிராமணர் அல்லாதவர்கள் வந்து குறைந்தபட்ச கல்வி தகுதி, ஒரு ஒரு வேலைக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதி இருந்தாவே அவங்கள வந்து அரசு பணிகள்ல சேர்த்து வழ வழங்கப்பட வேண்டும். அதாவது குறைந்த கல்வி தகுதி இருந்தாலே போதும் என்று கருதி அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வழங்க வேணும் அப்படின்னு சொல்லி இந்த அரசாணையில சொல்லியிருக்காங்க. அது போக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் சமமான வேலை வாய்ப்பு அப்படின்றதான் இந்த அரசாணையோட நோக்கம். இப்போ ஒரு அரசு அலுவலகத்துக்குள்ள போனாங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட குழுவை சார்ந்தவங்களே இருக்கக்கூடாது, எல்லாருமே இருக்கணும். இப்ப பாருங்களேன், கிறிஸ்தவர்கள், முகமதியர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் என அனைவரும் அரசு பணி பள்ளிகளில் அமர்த்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசாணையில ஒரு முக்கியமான விஷயமா கொண்டு வராங்க. சரிங்களா? சரி, ரைட்டு. இப்போ அடுத்து இந்த அரசாணையோட டிராவல் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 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 பாயிண்ட்டை கொஞ்சம் தெளிவா பாருங்க. அதாவது நூறு ரூபாய்க்கு, சரிங்களா, நூறு ரூபாய்க்கு அந்த காலத்துல ஸோ நைன்டீன் டுவெண்ட்டிஸ்ல இந்த நூறு ரூபாய்க்கு மேல் சம்பளம் வாங்கும் உத்தியோகமாக இருந்தால், இப்போ ஒரு கவர்மெண்ட் வேலை நூறு ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்குற வேலையா இருக்கு அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு குரூப் ஃபோர் ஒரு குரூப் ஃபோரு ஒரு நூறு ரூபாய்க்கு மேல சம்பளம் கொடுத்துருந்துருக்காங்க அந்த காலத்துல அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. எக்ஸாம்பிளுக்கு சம்பளம் வாங்கும் உத்தியோகமாக இருந்தால் எழுபத்தைந்து சதவீத அளவு மக்களை அது சென்றடையும் வரை, அதாவது இது எழுபத்தி எழுபத்தஞ்சு சதவீதம் முக்காவாசி பேர் முக்காவாசி மக்களை இதை சென்றடையும் வரை ஏழாண்டு காலம் அமலில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பாயிண்ட் உங்களுக்கு புரிஞ்சிச்சா? அதாவது இப்போ ஒரு குரூப் ஃபோர் இருக்கு, அந்த குரூப் ஃபோருக்கு ஒரு நூறு ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்குற ஒரு குரூப் ஃபோரா இருந்துச்சு அப்படின்னா இந்த குரூப் ஃபோர்ல ஒரு நூறு நூறு கால்ஃபார் பண்றாங்க அப்படின்னா எழுபத்தஞ்சு சதவீதம் மக்கள், எழுபத்தஞ்சு பேர் அந்த குரூப் ஃபோர்ல எல்லாரும் அந்த முகபதியர்கள், பிராமணர் அல்லாதவர்கள் இவங்க எல்லாம் இருக்கணும். எழுபத்தஞ்சு சதவீதம் மக்களை சென்றடையும் வரை, சரிங்களா, எழுபத்தஞ்சு சதவீதம் மக்களை சென்றடையும் வரை ஏழாண்டு காலம் அமலில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எத்தனை வருஷம் அமலில் இருக்கும்? ஏழாண்டு காலம் அமலில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இத ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தவர் யாரு அப்படின்னா முனுசாமி. சரிங்களா? அதாவது இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்த உறுப்பினர், சட்டசபை உறுப்பினர் யாரு அப்படின்னா முனுசாமி. சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க இவரை. இதை முன்மொழிந்தவர் யாரு அப்படின்னா சண்முகம், ஆர் கே சண்முகம். சரிங்களா? இதான் மெயின். அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்த சட்டசபை உறுப்பினர் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா முனுசாமி. இதனை முன்மொழிந்தவர் யாரு அப்படின்னா ஆர் கே சண்முகம். சரிங்களா? சரி, இப்ப அடுத்த பாயிண்ட் பாருங்க. இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்மானத்தை நாம் நிறைவேற்றினால் நம் எதிர்கால சன்னதி நம்மை எல்லாம் நம் நாட்டுக்கு உரிமை வாங்கி தந்தவர் என்றே கொண்டாடும் அப்படின்னு சொன்ன யாரு அப்படின்னா ஆர் கே சண்முகம். சரிங்களா? இத முன்மொழிந்தவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்களேன். இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்மானத்தை நாம் நிறைவேற்றினால் எதிர்கால சன்னதி நம்மை எல்லாம் நம் நாட்டுக்கு உரிமை வாங்கி தந்தவர் என்றே கொண்டாடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. சரிங்களா? இந்த வார்த்தை வந்து ரொம்ப முக்கியம். அப்ப இந்த மூணு பாயிண்ட்ஸை பாத்துக்கோங்க. நூறு ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்கும் உத்தியோகமாக இருந்தால் எழுபத்தைந்து சதவீத அளவு மக்களை அது சென்றடையும் வரை ஏழாண்டு காலம் அமலில் இருக்கும். சரிங்களா? அப்படின்னு சொல்லி இந்த இந்த வகுப்பு வாரி அரசாணையில கொண்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொண்டு வந்த சட்ட சட்டசபை உறுப்பினர் முனுசாமி, முன்மொழிந்தவர் யாருன்னா ஆர் கே சண்முகம். அதுக்கப்புறம் இந்த இந்த ஆர் கே சண்முகம் சொன்ன அவர் சொன்ன வார்த்தையை வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, ஓகே, அடுத்த ஸ்லைட் போயிடலாம். இப்போ முன்மொழிந்தவர் ஆர் கே சண்முகம், இதை வழிமொழிந்தவர் யாரு அப்படின்னா நடேசனார்.
நீதி கட்சி தோற்றுவித்தவர்ல ஒருத்தவரா இருந்தவர். சரிங்களா? நடேசனார். இவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்களேன். நடேசனார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்கள் மக்களுக்கு வேலைகளில் சரியான பிரதிநிதித்துவம் தரப்படாவிட்டால் நாங்கள் வரி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. சரிங்களா? சரிங்க. அதாவது இந்த இந்த வகுப்பு வாரி அரசாணைய ச சரிவர கொண்டு வரணும். அப்படி எங்கள் மக்களுக்கு நீங்கள் வந்து வேலைகள்ல சரியான வேலை வாய்ப்பு கொடுக்காட்டி நாங்க வரியே கட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. வரி கட்டினா தானே அரசாங்கம் நடக்கும், நாங்க வரியே கட்ட மாட்டோம், நீங்க சரியான இடஒதுக்கீடு தர்ற வரை அப்படின்னு சொல்லி சொன்னது யாரு அப்படின்னா நடேசனார். சரிங்களா? சரிங்க. இப்போ இந்த இந்த ப்ராசஸ் வந்து தொடர்ச்சியா போயிட்டே இருக்கு. மெயினான விஷயம் எப்ப அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஈரா முத்தையா அவரோட தலைமையில. சரிங்களா? இவரு மெயின். இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு மெயினான பாயிண்ட். சரிங்களா? ஈரா முத்தையா அவரோட தலைமையில நீதி கட்சி செயல்பட்ட போது என்னன்னா அரசின் எல்லா துறைகளிலும் பணி நியமனம் முறைப்படுத்தப்பட்டது. சரிங்களா? அரசாணை மூலம் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் முறைப்படுத்தப்பட்டு நிரந்தரமாக்கப்பட்டது. இதுதான் மெயின். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல ரா முத்தையா, ஈரா முத்தையா அப்படின்றவர் வர்றாரு. சரிங்களா? இவர் என்ன பண்றாரு அப்படின்னா எல்லா வகுப்பு வாரிய அரசாணையும் முறைப்படுத்துறாரு. இவங்களுக்கு இத்தனை சதவீதம், இவங்களுக்கு இத்தனை சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு முறைப்படுத்துறாரு. சரிங்களா? முறைப்படுத்தப்பட்டு அந்த வகுப்பு வாரி அரசாணை என்ன செய்யுது அப்படின்னா நிரந்தரமாக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஈரா முத்தையா அவரோட தலைமையில. சரிங்களா? சரி, இப்போ அடுத்து முதல் சட்ட திருத்தம். சரிங்களா? இதுதாங்க மெயின். முதல் சட்ட திருத்தம் எதுக்காக வந்துச்சு? ஆக்சுவலா முதல் சட்ட திருத்தம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அண்ணல் அம்பேத்கர் அவர் இருக்கும் இருக்கும்போது, அதே மாதிரி ஐயா காமராசர், தந்தை பெரியார், ஜவஹர்லால் நேரு இவங்கெல்லாம் இருக்கும்போது நடந்திருக்கு முதல் சட்ட திருத்தம். சரிங்களா? அதுவும் இடஒதுக்கீடுக்காக நடந்திருக்கு. சரிங்களா? இப்போ இது இது என்னன்னு பார்ப்போம். முதல் சட்ட திருத்தம் எதுக்காக நடந்தது, எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அதாவது நம்மளுக்கு சரத்து பதினாறு தெரியும். சரிங்களா? POLITY படிக்கும்போது சரத்து பதினாறு தெரியும். என்ன அப்படின்னா பொது வேலையில் பொது வேலையில் சம வாய்ப்பு. சரிங்களா? இதுதான் நம்மளுக்கு முக்கியமானது. அப்ப என்ன அப்படின்னா ஒருத்தங்களுக்கு நம்ம அரசியலமைப்பு சட்ட திருத்தம் அடிப்படை உரிமை ஆர்டிகல் பதினாறு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு வேலை வாய்ப்புல ஒரு எல்லா மக்களுக்கும் சமமான இது கொடுக்கணும், அதுல வந்து சாதி சமய வேறுபாடு கருதக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. சரிங்களா? இந்த பாயிண்ட்டை நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்ப பார்ப்போம் முதல் சட்ட திருத்தம் எதற்காக வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. மருத்துவக் கல்லூரியில் தனக்கு இடம் கிடைக்கவில்லை என செண்பகம் செண்பக துரைராஜன் அப்படின்றவர் ஒரு வழக்கு தொடர்றாரு. எப்ப அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு உயர்நீதிமன்றத்துல, முக்கியமா சென்னை உயர்நீதிமன்றத்துல, சரிங்களா, சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடர்றாரு. அதாவது இவர் எக்ஸாம் எழுதியிருக்காரு, இவருக்கு வந்து கூடுதலா மார்க் வாங்கியிருக்காரு. ஆனா இவரை விட கம்மியான மார்க் எடுத்து எடுத்தவங்க இடஒதுக்கீடு மூலியமா உள்ள போயிட்டாங்க. சரிங்களா? இதுதான் கான்செப்ட். இப்ப உள்ள போயிட்டாங்க இல்லைங்களா? அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அடிப்படை உரிமை என்ன சொல்லுது? பொது வேலையில் சம வேலை வாய்ப்பு கொடுக்கணும், அது போக சாதி சமய வேறுபாடு கருதக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுது. இதுதான் பேசிக் கான்செப்ட். அப்போ எனக்கு வந்து நிறைய மார்க் எடுத்தும் கிடைக்கல, நிறைய மார்க் எடுத்தும் மெடிக்கல் சீட்டு கிடைக்கல. அப்ப அடிப்படை உரிமைப்படி நான் வழக்கு தொடு தொடுக்கிறேன், ஆர்டிகல் பதினாறை வச்சு. சரிங்களா? வழக்கு தொடுக்கிறேன். அப்போ நீங்க பாருங்களேன், அந்த அந்த நம்ம அடிப்படை உரிமையை வச்சு நம்ம வழக்கு தொடுக்கும் போது யாராலையும் எதுவும் சொல்ல முடியாது. அப்ப சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வகுப்பு வாரி ஆணையான ஆணை இந்த வகுப்பு வாரி ஆணை வந்து அரசமைப்பு சட்டத்துக்கு முரணானது அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிடுறாங்க. சரிங்களா? இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் கதையில. ஓகேங்களா? அதாவது வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் தப்பு, ஆர்டிகிள் பதினாறு பதினஞ்சு பதினாறு படி ஆர்டிகிள் படி தப்பு அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிடுறாங்க. சரிங்களா? அதனால என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்படுது எல்லாத்துக்குமே. அப்போ ஒண்ணு கூடுறாங்க முக்கியமானவங்க யார் யார் அப்படின்னா, தந்தை பெரியார், ஐயா காமராசர், பிரதமர் ஜவஹர் ஜவஹர்லால் நேரு, இந்திய அரசமைப்பு சட்டத்தின் சிற்பி டாக்டர் பி ஆர் அம்பேத்கர், எல்லாருமே வந்து இதுல ஒண்ணு கூடுறாங்க. ஒண்ணு கூடி பேசி என்ன பண்றாங்க அப்படின்னா, இதுல சட்ட திருத்தத்தை மேற்கொள்றாங்க. ஆர்டிக்கிள் பதினஞ்சு பதினாறின் படி என்ன அப்படின்னா, ஒரு சில காரணம் கருதி சில வகுப்பினருக்கு ஆஹ் இடஒதுக்கீடு கொடுக்கலாம். சரிங்களா? ஒரு சில காரணம் கருதி சில வகுப்பினருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்ட திருத்தம் ஏற்படுத்துறாங்க. சரிங்களா? அப்ப இதுல நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு சென்னை உயர்நீதிமன்றத்துல செண்பகம் செண்பக துரைராஜன் அப்படின்றவரு வழக்கு தொடுக்கிறாரு. எதுக்கு அப்படின்னா, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தின்படி அவருக்கு மெடிக்கல் சீட்டு கிடைக்கல அப்படின்றதுக்காக. அதனால இந்த சட்டம் இது வந்து சட்டத்துக்கு முரணா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து இதை கேன்சல் பண்ணி தீர்ப்பு வழங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் இதுல திருத்தம் மேற்கொள்றாங்க. சரிங்களா? இதுதான் இதுல முக்கியமான பாயிண்ட். சரி, ஓகே. இப்போ ஆர்டிகல் பதினஞ்சு பதினாறு ஆகிய பிரிவுகள் சமூக ரீதியிலும் சட்ட ரீதியிலும் பின்தங்கியவர்களுக்கு சலுகை வழங்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இதை பாருங்களேன். அதாவது அரசமைப்பு பதினஞ்சு பதினாறு ஆகிய பிரிவுகள் சமூக ரீதியிலும், சரிங்களா, சட்ட ரீதியிலும் பின்தங்கியவர்களுக்கு சலுகை வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அதன்படி ஆர்டிக்கிள் பதினஞ்சின் கீழ் நாலு, பதினாலின் கீழ் நாலு, ரெண்டு ஆர்டிக்கிள் வந்து புதுசா சேர்த்து இந்த வகுப்பு வாரி அரசாணையை வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க நம்மளுக்கு. சரிங்களா? இந்த வகுப்பு வாரி அரசாணை வந்து கரெக்டு தான், எல்லாத்துக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இது பண்ணிடுறாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அப்போ வந்து அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சரிங்களா? நம்மளுக்கு வகுப்பு வாரி ஆணை வந்து கொடுக்கலான்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு முதல் பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபத்தஞ்சு சதவீதமும் தாழ்த்தப்பட்டோருக்கு பதினாறு சதவீதமும் கொடுத்துருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு. அதுக்கடுத்து என்ன இருக்கு அப்படின்னா, முதலமைச்சர் மு கருணாநிதி அவர் இருந்தபோது பிற்படுத்தப்பட்டோர் நலன் குறித்து சட்டநாதன் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சரிங்களா? அதாவது சட்டநாதன் தலைமையில் மு கருணாநிதி அவர் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பினர் வகுப்பினரோட நலன் குறி குறித்து ஆராய்வதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? சரி, இப்ப பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இதாங்க நம்மளுக்கு மெயினானது. சரிங்களா? நிறைய குழு அமைச்சு நிறைய தடவை வந்துட்டு இதை திருத்தம் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க, மாறி மாறி இருபத்தஞ்சு சதவீதம் முப்பது சதவீதம் இப்படி மாத்தி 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 கொடுத்துட்டே வந்திருக்காங்க. இப்போ நம்ம கரண்டா, சரிங்களா, அறுபத்தி ஒன்பது சதவீதம் தமிழ்நாட்டில் இருக்கு பாத்தீங்களா இடஒதுக்கீடு. அது எப்ப வந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. சரிங்களா? நிறைய தடவை இதை மாத்தி மாத்தி இவங்களுக்கு கூட இவங்களுக்கு குறைய அந்த மாதிரி மாத்தி மாத்தி கொடுத்து கொடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி இருக்கும்போது தான், அவர் இருக்கும்போது தான் இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அப்போ அதாவது பிற்படுத்தப்பட்டோர் அவங்களுக்கு எவ்வளவு அப்படின்னா முப்பது சதவீதம். சரிங்களா? முப்பது சதவீதம் பிற்படுத்தப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர். சரிங்களா? அடுத்து பாருங்களேன், இது வந்து உங்களுக்கு ஷார்ட்டா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக இதுபடி கொடுத்துருக்கேன். நம்ம ஸ்கூல் புக் டேட்டா எப்படி இருக்கும் அப்படின்னா, பிற்படுத்தப்பட்டோருக்கு முப்பது சதவீதமும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அவங்களுக்கு இருபது சதவீதமும். சரிங்களா? மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபது சதவீதமும் தாழ்த்தப்பட்டோருக்கு தாழ்த்தப்பட்டோருக்கு எவ்வளவுனா பதினெட்டு சதவீதமும் பழங்குடியினர் பழங்குடியினருக்கு ஒரு சதவீதமும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. இந்த சதவீதத்தை அப்படியே நீங்க ஒரு தடவை மனப்பாடம் பண்ணிருங்க. அதாவது பிற்படுத்தப்பட்டோருக்கு எவ்வளவு அப்படின்னா முப்பது சதவீதமும், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் எம்பிசி அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து இருபது சதவீதமும், தாழ்த்தப்பட்டோருக்கு பதினெட்டு சதவீதமும், பழங்குடியினருக்கு ஆஹ் ஒரு சதவீதமும். ஸோ அப்ப கூட்டி பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி ஒன்பது சதவீதம் வந்துருச்சுங்களா? இப்போ நம்மளுக்கு கரண்டா இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தை வந்து நம்ம பார்த்துடலாம். அதாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்துக்கான சரத்து என்னன்னா முன்னூத்தி நாற்பது, ஆர்டிகிள் முன்னூத்தி நாற்பது. சமூகம் மற்றும் கல்வி அடிப்படையில ஒருத்தங்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கலாம் அப்படின்னு சொல்றதுதான் இந்த ஆர்டிகிள் முன்னூத்தி நாற்பது. சரிங்களா? இதை பார்த்து வச்சுக்கோங்க. பிற்படுத்தப்பட்டோருக்கு ஆஹ் இடஒதுக்கீடு வழங்கலாம் சமூக அடிப்படையிலும் கல்வி அடிப்படையிலும். சரிங்களா? இடஒதுக்கீடு வழங்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சரத்து என்ன அப்படின்னா முன்னூத்தி நாற்பது ஆர்டிகிள். இப்போ அடுத்து பாருங்களேன், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிற்படுத்தப்பட்டோருக்கான ஆணையம் என்ன அப்படின்னா காகா கலேல்கர் ஆணையம். சரிங்களா? காகா கலேல்கர் தலைமையில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் ஆரம்பிக்கப்படுது. எந்த வருடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு பிற்படுத்தப்பட்டோருக்கான முதல் ஆணையம். சரிங்களா? இது வந்து டிஎன்பிஎஸ்சில கேட்ட ஓல்டு கொஸ்டின். அதாவது முதலாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் யார் தலைமையில் அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரிங்களா? அப்ப ஞாபகம் வச்சுக்கோங்க, முதல் முதலில் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் காகா கலேல்கர் தலைமையில் ஆஹ் அமைக்கப்பட்டது. இதுல காகா கலேல்கர் உட்பட பதினோரு பேர் இருந்திருக்காங்கங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆணையம் சொல்லி சொல்றோம்ல, அதனால ரெண்டு ஒன்னா நம்பரை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். காகா கலேல்கரோட சேர்த்து பதினோரு பேர், இதுல ஒரு ஒன்னா நம்பரு, இதுல ஒரு ஒன்னா நம்பரு. சரிங்களா? அப்போ காகா கலேல்கர் உட்பட பதினோரு பேர் வந்து இந்த ஆணையத்துல இருந்திருக்காங்க. இப்போ இதோட அறிக்கை யாருக்கிட்ட சமர்ப்பி சமர்ப்பிக்கப்பட்டது அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அவர்கிட்ட இந்த அறிக்கையை வந்து சமர்ப்பிக்கிறாங்க. ஆனா இந்த அறிக்கை வந்துட்டு காகா கலேல்கர் கொடுத்த அறிக்கை வந்துட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான விஷயமா எடுத்துக்கிறப்பல்ல. ஏன்னா அப்ப வந்துட்டு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் கொடுத்தோம் அப்படின்னா மிகப்பெரிய வேற்றுமை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு இருந்துச்சு. அது போக என்னன்னா இந்த ஐம்பத்தி மூணாவது வருடம் வந்துட்டு நம்மளுக்கு மாநிலங்கள் பிரிக்கிறதுக்காக ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. சரிங்களா? அப்ப வந்து அந்த அந்த அதுக்கான கமிட்டி அமைச்சிட்டு இருந்ததுனால இதை வந்து ஒரு பெரிய விஷயமா நம்ம இந்தியால எடுத்துக்கல. சரி, ஓகே. இதை வந்து நம்ம ஒரு ஞாபகம் மட்டும் வச்சுக்குவோம், இந்த ஓல்டு கொஸ்டினை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இரண்டாவது மண்டல் ஆணையம். சரிங்களா? மண்டல் ஆணையம் இவர் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது ஆஹ் பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதற்காக அமைக்கப்பட்ட இரண்டாவது ஆணையம் எது அப்படின்னா மண்டல் ஆணையம். சரிங்களா? சரி, இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு மொராஜி மொரார்ஜி தேசாய் தலைமையிலான அரசு வந்து இவ இந்த இந்த கமிஷனை வந்து அமைச்சிருக்காங்க. சரிங்களா? அதாவது மண்டல் கமிஷன். ஒரு ஆள் ரொம்ப மண்டையா இருந்தா என்ன பண்ணுவோம், நம்ம வந்து முறைப்போம் இல்லைங்களா? முரடா நல்லா முறை அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்து முறைப்போம், அதுதான். சரிங்களா? அப்ப மண்டல் ரொம்ப மண்டையா இருக்கிறவர்கிட்ட முறைக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மண்டல் கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு மொரார்ஜி தேசாய் தலைமையிலான அரசு, சரிங்களா, அமைத்தது. இதுல ஆஹ் யாரு தலைமை அப்படின்னா இது இது பேர்லயே இருக்கு, மண்டல் அப்படின்னு பேர்லயே இருக்கு. அவர் பேர் என்னன்னா பிந்தேஸ்வரி பிரசாத் மண்டல். சரிங்களா? என்னும் மண்டல ஆணைய மண்டல் ஆணையத்தை அமைத்தது. சரிங்களா? இதோட செயலர் செயலர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ் எஸ் கில்லு. இது ஓல்டு கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. அதாவது தலைமை வந்து நம்மளுக்கு தெரியும். சரிங்களா? பிந்தேஸ்வரி பிரசாத் மண்டல். சரிங்களா? இப்போ செயலாளர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா கில்லு. சரிங்களா? மண்டையா இருக்கிறவங்கள முறைச்சு பார்த்துட்டு சும்மா இருக்க கூடாது, கிள்ளிட்டு வந்துடணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். செயலாளர் யாரு அப்படின்னா எஸ் எஸ் கில்லு. சரிங்களா? சரி, ஓகே. இந்த மண்டல் ஆணையத்தோட முகப்புரையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த காலத்துல பாருங்களேன், எல்லாத்துக்குமே வந்து நம்ம மதராஸ் மாகாணம் வந்து ஒரு முன்னோடி மாகாணமா திகழ்ந்திருக்குங்க. இப்பயும் இப்பயும் அப்படிதான் தமிழ்நாடு வந்து எல்லா மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது ஒரு முன்னோடி மாநிலமா திகழுது. அதாவது ஒரு இது ஒரு இடத்துல மூணாவது இடத்துல இருக்கலாம், ஒரு சில இடத்துல நாலாவது இடத்துல இருக்கலாம், நம்ம மொதல் இடத்துல இல்லாம இருக்கலாம். ஆனா பாருங்களேன், எதுலையுமே வந்து பத்தாவது இடத்துக்கு கீழே வந்து நம்ம போல. அதுதான் வந்து ஒரு நிலையான நீடித்த வளர்ச்சி வந்து தமிழ்நாடு இருக்கு. இப்ப பாருங்களேன், அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மண்டல ஆணையத்தோட முகப்புரையில, சரிங்களா, அதான் மெயின், மண்டல ஆணையத்துல முகப்புரையில வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்திற்கு மெட்ராஸ் மாகாணம் ஒரு முன்னோடியாக இருக்கிறது. சரிங்களா? அம்மாநிலமே பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு பிரதிநிதித்துவத்தை வழங்கியுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். அப்ப இருந்தே ஒரு முற்போக்கு சிந்தனை உள்ள மாநிலமா இருந்திருக்கு. சரிங்களா? இப்போ இடஒதுக்கீடு மேல நிறைய பேத்துக்கு ஒரு கருத்து இருக்கலாம், தேவையில்ல, இல்ல தேவை, இவங்களுக்கு கொடுக்கலாம், அவங்களுக்கு மாத்தி கொடுக்கலாம், அந்த மாதிரி நிறைய கருத்து வேறுபாடு இருந்திருக்கலாம். ஆனா அப்போ இடஒதுக்கீடு அப்படின்றது ஒரு முக்கியமான எல்லாத்துக்கும் தேவைப்பட்ட ஒரு விஷயமா இருந்திருக்கு. சரிங்களா? அதனால என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பாருங்களேன், வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்திற்கு நம்ம மதராஸ் மாகாணம் தான் ஒரு முற்போக்கான மாகாணமா இருந்திருக்கு அப்படின்னு மண்டல் கமிஷனோட முகப்புரையில சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே. இப்போ அவங்க என்ன ஒரு தகவல் கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த தகவல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். அதாவது மக்கள் தொகையில வெறும் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்க பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மத்திய அரசு இருபத்தி ஏழு சதவீதத்தை அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஆணையம் வந்து பரிந்துரை பண்றாங்க. அதாவது நம்ம இந்திய இந்திய பகுதிகளில் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பேரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இருக்காங்க. அவங்களுக்கு இடஒதுக்கீடு எவ்வளவு கொடுக்கலாம் அப்படின்னா இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்டல ஆணையம் வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட். மண்டல ஆணையம் எவ்வளவு பரிந்துரை செய்தது அப்படின்னா இருபத்தேழு சதவீதம். இப்ப பாருங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு, இது முக்கியமானது. எண்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஆஹ் மண்டல ஆணையம் அவங்களோட அறிக்கையை யார்கிட்ட சமர்ப்பிக்கிறாங்க அப்படின்னா ஜெயில் சிங்கிட்ட சமர்ப்பிக்கிறாங்க. அப்போதைய உள்துறை அமைச்சர் ஜெயில் சிங்கிட்ட சமர்ப்பிச்சுட்டு இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த அறிக்கையை தயார் செய்வதில் அதிகமான உழைப்பை கொடுத்துள்ளோம், மிக சரியாக சொன்னால் ஒரு உன்னதமான சடங்கை செய்துள்ளோம் அப்படின்னு சொல்லிட்டு பிபி மண்டல் அவருங்க அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பத்து ஆண்டுகள் உள்துறை அமைச்சகத்தில் இருந்தது. இது இது பாருங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிட்டு அப்படியே வச்சிட்டாங்க. யாரும் எந்த முடிவும் எடுக்கல. ஏன்னா அரசியல் ரீதியா இவங்க ஒரு கருத்து சொல்றாங்க இடஒதுக்கீடு கொடுக்கலான்னு, அவங்க ஒரு கருத்து சொல்றாங்க இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால பத்து வருடங்கள் இந்த மண்டல் கமிஷனோட அறிக்கையை அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரையும். சரிங்களா? இப்ப பாருங்களேன், ஒரு கதை மாதிரி அப்படியே பார்த்துட்டு வரோம். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வி பி சிங்கு வர்றாரு. சரிங்களா? அவர் தான் களத்துல உள்ள வர்றாரு. வந்தோடனே என்ன பண்றாரு அப்படின்னா இந்த நடைமுறைக்கு கொண்டு வந்துடுறாரு. மண்டல் கமிஷன் சொன்ன பரிந்துரைய நடைமுறைக்கு கொண்டு வந்துடுறாரு. சரிங்களா? சரி, இப்போ இந்த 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 கமிஷன் வந்து கொண்டு வந்தோடனே கண்டிப்பா யாராச்சும் வழக்கு தொடுப்பாங்க, இது தவறு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு தொடுப்பாங்க இல்லைங்களா? அப்படி வழக்கு தொடுத்தது யாரு அப்படின்னா இந்திரா சஹானி அப்படின்றவங்க வழக்கு தொடுக்கிறாரு. இந்திரா சஹானி அப்படின்றவரு உச்ச நீதிமன்றத்துல, அதான் மெயின். சரிங்களா? எதுலனா உச்ச நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. சரிங்களா? அப்போ உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா பதினோரு பேர் கொண்ட நீதிபதிகள், உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அமர்வு இந்த பரிந்துரை செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இந்த பரிந்துரை செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அந்த தீர்ப்புனால இடஒதுக்கீடு கன்ஃபார்ம் ஆகிருச்சு. சரிங்களா?